Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பிரதோஷம். மகேஸ்வர பூஜைன்னா என்ன, ஈஸ்வரன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஈஸ்வரன்னாலே உடையவன் அப்படிங்கிறது பொருள். முடிவில்லாத மகா அண்டத்தை உடையவனை தான் மகேஸ்வரன் அப்படின்னு சொல்கிறோம். மகேஸ்வரனுக்கு செய்யும் பூஜை மகேஸ்வர பூஜை. ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த மகேஸ்வரனோ அவனுடைய தொண்டர்களின் உள்ளத்துல ஒடுக்கம் அப்படின்னு சொல்கிறார் ஔவையார். இந்த தொண்டர்கள் தான் மகேஸ்வரர். அத்தகைய பெருமையுடைய மகேஸ்வரர்களுக்கு செய்யும் பூஜை மகேஸ்வர பூஜை. இந்த பூஜை புண்ணிய காரியங்களில் ரொம்ப சிறந்த சிவ புண்ணியம் இது. அந்த சிவ சேவையில் சிறந்தது மகேஸ்வர பூஜை. மகேஸ்வர பூஜையானது மகேஸ்வரர்களை விதிப்படி பூஜிச்சு அவர்களுக்கு அன்னம் ஊட்டுதல், இதுதான் மகேஸ்வர பூஜை. மகேஸ்வரர்களை தூரத்தில் இருந்து பார்த்த உடனே அவர்களுடைய குலம் அதை பார்க்காம, ஏழை பணக்காரன் பார்க்காம, திருநீரும் கழுத்தில் இந்த கண்டத்தில் அணிஞ்சிருக்கிற அந்த ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, அந்த அடியவர்களை பார்த்து அவா மனிதர் அப்படின்னு நினைக்காம சிவபெருமானே வந்திருக்கிறதா எண்ணி அவளை உபசரிக்கணும். சிவ வேடமே சிவனாக ஏற்கணும். சிவன் மீது இருக்கிற அந்த அன்பினாலும் அவனுடைய அடியவர்கள் மீது இருக்கிற அன்பினாலும் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு எழுந்து அகமகிழ்வோடவும் முகமலர்ச்சி, அதாவது முகத்தில் சிரிப்பை வரவழைச்சுண்டு சிரிப்போடு இருக்கணும். முகமலர்ச்சியோட கைகளை குவிச்சு அவளை எதிர்கொள்ளணும். நமச்சிவாயா சொல்லிகிட்டே இருக்கணும், சிவசிவா சொல்லிகிட்டே இருக்கணும். அவ கிட்டக்க போன பின்னாடி அவளுடைய திருவடிகளில் விழுந்து வணங்கி இனிமையான சொற்களை பேசி வீட்டுக்கு அழைச்சிண்டு வந்து அவளுக்கு வசதியான ஒரு இடத்துல இருக்க கொடுத்து பூஜைக்கு செய்ய அதுக்கு உகந்த நீரை கொண்டு வந்து அவளுடைய திருவடிகளை நன்னா அலம்பி அந்த நீரை தீர்த்தமாக எண்ணி தன்னுடைய தலையில் தெளித்து நாம் தீர்த்தம் குடிக்கணும். அதுக்கப்புறம் மெல்லிய சுத்தமான ஆடையினால் அவர்களுடைய திருவடிகளை ஒத்தி உலர்த்தணும். அந்த பூஜை செய்யறதுக்கு உகந்த மலர் போட்டு தூப தீபம் காட்டி பூமியில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். அந்த புளிப்பு திட்டிப்பு அந்த சுவை இருக்கு இல்லையா, அறுசுவை, அந்த அறுசுவை உடைய உணவை கொடுக்கணும், அதை குடிக்கிறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இந்த 4 வகை உணவுகளை கொடுக்கணும். அவரவர் வசதிப்படி அமுது செஞ்சு கொடுக்கலாம். நான் மனித பிறவி பெற்ற பயனை இன்னைக்கு தான் பெற்றேன்னு நீ அவா கிட்ட சொல்லணும், மனமகிழ்வோட சொல்லணும். இதுதான் அவளுக்கு நீ செய்கிற மரியாதை. இதுதான் மகேஸ்வர பூஜை. அவ கிளம்பும்போது அவ கூடவே ஒரு 10 அடி நடக்கணும். 10 அடிங்கிறத விட 14 அடி போகணும் வழி அனுப்ப. நாம் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் வாசல் வரைக்கும் போகிறோம் இல்லையா? இவா சிவனடியார் இல்லையா? சிவனடியாருக்கு இப்பேற்பட்ட மகேஸ்வர பூஜை செஞ்சு அவளை மகிழ்விச்சா சிவன் நீ கேட்டது கேட்காதது எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணி உனக்கு சகல செல்வங்களையும் ஆரோக்கியத்தையும் எல்லாத்தையும் வழங்குவார். இது நிச்சயமான உண்மை. இன்னைக்கு திங்கக்கிழமை வந்திருக்கிறதுனால சோம பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் நமச்சிவாயா சொன்னால் அவ்வளவு விசேஷம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.